வாமா சாமி பார்த்தா வாங்க. வாமா, சொல்ற மாதிரி யோசிக்காதீங்க.
உள்ளே வந்துட்டு எப்படியோ ஒரு வழியாக பெருமாளை பார்த்துட்டோம்.
வாங்க வாங்க வாங்க
பெருமாளை பார்த்துட்டு நல்லா தரிசனம் பண்ணோம். எல்லோரும் நல்லா வச்சுருக்கணும், குழந்தைங்க நல்லா வச்சுருக்கணும், நோய் இல்லாமல் செல்வத்தை வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இந்த வருஷத்தில் எல்லாம் நல்லா சொத்து இருக்கணும்னு சொல்லிட்டு சாமிகிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம்.
வாங்க. சாமி பார்த்தா வாங்க. ஆமா வந்துட்டே நிக்காதீங்க, வாங்க. வந்துட்டே நிக்காதீங்க, வாங்க.
அனுப்பிடு அனுப்பிடு அனுப்பிடு.
வாங்க வாங்க, நிக்காதீங்க. வாங்க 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 வாங்க, அந்த பக்கம் வாங்க.
இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஆண் பள்ளி பெண் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பள்ளி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தான் வெளியே போகணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு சாமி இருந்துச்சு. அந்த சாமி வந்து உள்ளே பார்த்தா வெறும் பணமாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பணத்தாலே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப அட்ராக்ஷனாக அழகாக இருந்துச்சு. அந்த கடவுள்கிட்ட நம்ம என்ன வேண்டிட்டுனா எல்லாத்தையும் செல்வ செழிப்பாக வச்சுருக்குன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வெளியில் வந்தால் பிரசாதம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு.